Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. யார் யாருக்கோ நம்ம பயப்படுறோங்க, யார் யாருக்கோ பயப்படுறோம். ஆனால் ஆண்டவருக்கு பயப்படுறதுல மாத்திரம் நடிக்கிறோம். அப்படி தானே? ஊழியக்காரர் வந்த உடனே டிவி ஆஃப் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, ரிமோட்டை தேடுறவங்க இருக்கிறாங்க, சிலர் மொபைலை வச்சுக்கிட்டு அதில் வாழ்கிற வாழ்க்கையை வச்சுருக்கிறவங்க இருக்கிறாங்க. எனக்கு ஒரு சகோதரர் சொன்னாங்க, பிரதர் இந்த மொபைல் வந்ததுக்கப்புறம் தான் பிரதர் என் ப்ரேயர் லைஃபே மாறிப்போச்சு அப்படின்னு சொன்ன கடந்த வாரத்தில் ஒரு சகோதரர் சொன்னார். எத்தனையோ பாஸ்டர்ஸ் என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்கிறாங்க, இந்த மொபைல் தான் பிரதர் ரொம்ப மோசமானது அப்படின்னு. உண்மைதாங்க. நம்முடைய நேரத்தை திருடுது, நம்முடைய எண்ணத்தை திருடுது, ஏக்கத்தை திருடுது. தரிசனம் நிறைய பேருக்கு இந்த காலத்தில் இல்லாமல் போனதுக்கு ஒரு காரணம் மொபைல் தான். சிலருடைய லைஃப்பில் சில சம்பவங்கள் நடக்கும்போது என்னுடைய நாலேஜுக்கு வராது, அவங்களும் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. செவமெண்ட் இருக்கும்போது திடீர்னு கர்த்தர் பேசும்போது அதை அங்கே சொல்லும்போது ஆச்சரியமாக பார்ப்பாங்க. நிறைய நேரத்தில் நான் பார்த்துருக்கிறேன். இந்த ஊழியர்கள் சொன்னது போல் எனக்கும் இந்த மொபைல் மிகப்பெரிய ஒரு பிசாசை தான் இருந்தது. ரொம்ப கஷ்டம். கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், எது ஒன்றுனாலும் சரி, இது நமக்கு தேவையான அளவு தான் நம்ம அதை பார்த்துக்கணும். அதிகமாக இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனை உண்டாக்கிடும். அதான் ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவன் அவன் பாக்கியவான். இந்த மொபைலை கையில் வச்சுக்கிட்டே கர்த்தருக்கு நம்மளால் பயப்படவே முடியாது. இந்த மொபைலை நேசிச்சுக்கிட்டே கர்த்தருக்கு நம்மளால் பயப்பட முடியாது. அதுவும் அந்த காலத்தில் இந்த பட்டன் மொபைல்னு ஒன்று வந்துட்டு இருந்தது. எந்த மொபைல்னாலும் யார் வேண்டுமானாலும் அதை ஓப்பன் பண்ண முடியும். சிலருக்கு ஸ்டார் லாங் ப்ரெஸ் பண்ணணும், சிலருக்கு ஒன் டூ த்ரீ ஹேஷ் போடணும். இது போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மொபைல் வந்து ஓப்பன் ஆகிடும். சிலருக்கு ஒன்று ப்ரெஸ் பண்ணால் இதாகிடும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான, அதுவும் சிலர் அந்த முகத்தை காட்டினா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். சிலருக்கு கால் கட்டை விரலில் வச்சுருக்கிறவங்க இருக்கிறாங்க. சிலருக்கு கால் சுண்டு விரலில் ஓப்பன் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதா பாஸ்வேர்ட் போட்டுட்டு அவங்க அப்படி இருக்கிறாங்க. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனவன் பாக்கியவான் வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படாமல் நம்மளால் பாக்கியவான் லிஸ்ட்டில் இருக்க முடியாது. நாம் கர்த்தருக்கு பயப்படுறது உண்மை அப்படின்னு சொன்னால் முதலாவது நம்முடைய வழியை எங்கன்றதை முதலாவது நம்ம பார்த்துக்கணும். நம்முடைய வழியை பார்க்கணும். அதனால் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வழியை முதலாவது தெளிவாக பார்க்கணும். சில நேரத்தில் அது தெரிய மாட்டேங்குது. நம்ம கர்த்தருக்கு பயப்படுவோம். அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் சொல்கிறார் இல்லையா? ஒரு அருமையான ஒரு ஊழியக்காரர், ஆண்டவருக்காக இரவும் பகலும் பிரயாசப்பட்ட ஒரு சகோதரர். அவர் ஆண்டவருக்காக ஓடும்போது சில ஊழியத்துடைய ஆசீர்வாதங்கள் அவருக்கு வருகிறது. சில சபைகளை நடத்துகிற பொறுப்புகள் வருகிறது, செய்கிறார். திடீரென்று மனுஷனுடைய எண்ணங்களுக்கு தகுந்த போல அவருடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறார். ஒரு நாள் மனசு சோர்வடைந்து வேதனையோடு, என்னால் நிம்மதியாக இருக்க முடியல ஆண்டவரே, சந்தோஷமாக இருக்க முடியலப்பா, ஏன் இப்படிலாம் நடக்குது என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட அங்கலாய்க்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை, கசப்பான எண்ணங்களை கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீரோடு சமர்ப்பிக்கிறார். அவர் வழியில் மறுபடியும் ஒரு சந்தோஷம் உண்டாகிறது, ஒரு நிம்மதி உண்டாகிறது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பயப்படாமல் அவர் வழியில் நம்மளால் நடக்கவே முடியாது. கர்த்தருக்கு பயந்தால் மட்டும்தான், அந்த சொல்லுக்கு கீழ்ப்படிந்தால் மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதம். அந்த பர்த்திமேயு மரத்து மேலே போய் ஏசப்பை பார்த்ததுனால ஆசீர்வாதம் கிடையாது. சந்தோஷமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார் பாருங்க, அதுதான் ஆசீர்வாதம். அந்த இடத்துல பெரிய ஒரு அந்த குடும்பத்துக்கு ஒரு அற்புதங்கள் கடந்து வந்தது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பயப்படுங்க, அவர் வழியில் நடங்க, நீங்கள் பாக்கியவானாக பாக்கியவதியாக இருப்பீங்க. பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கிருபை தாங்கட்டும், நன்மையில் நிரப்பும், இரக்கமாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.